வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கூட்டத்தொடர் வருகை குறைவாக உள்ளதனை காரணம் காட்டி கைரேகை அடிப்படையிலான வருகை பதிவை அமல்படுத்த வேண்டுமென்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் முன்மொழிந்துள்ளார். கைரேகை அவசியம், அதனை நாடாளுமன்றத்திலிருந்து தொடங்குவோம் என தெரிவித்துள்ளார். இங்கே எத்தனை எம்பிக்கள் உள்ளன என்பதனை பாருங்கள். நாங்கள் மொத்தமாக மூன்று லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குகின்றோம். சில எம்பிக்கள் அறுபத்தி ஆறு அமர்வுகளில் இருபத்தி ஐந்து அமர்வுகளில் மட்டுமே கலந்து கொண்டுள்ளனர் என்றும் கூறினார். நாடாளுமன்ற அமர்வுகளை நடத்த மில்லியன் கணக்கில் செலவிடப்படுகின்றன. ஆனால் சில எம்பிக்கள் கலந்து கொள்வதில்லை. சட்டம் அனைவருக்கும் சமமாக பொருந்த வேண்டும் என்றும் மருத்துவத்துறை, காவல்துறை மற்றும் சட்டத்துறை உள்ளிட்ட தொழில்களில் கட்டாயம் கைரேகை விதியை அமல்படுத்த வேண்டும் என்றும் கூறினார். சட்டங்கள் அனைவருக்கும் சமமாக இருக்க வேண்டும். நீதிபதிகளுக்கு பொருந்தும் சட்டம் வழக்கறிஞர்களுக்கும் பொருந்தும். மருத்துவமனை இயக்குநருக்கு பொருந்தும் சட்டம் சிறு ஊழியர்களுக்கும் பொருந்தும் என்று அவர் கூறினார். அனைத்து தொழிலும் கட்டாயம் கைரேகை விதியை அமல்படுத்த அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. செம்மணியில் நடந்த குற்றங்களை அங்கீகரித்து இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு பரிந்துரைக்கும் நாடாளுமன்ற தீர்மானத்தை பிரித்தானியா நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. பிரித்தானியாவை தளமாக கொண்டு இயங்கும் தமிழ் அமைப்பு ஒன்று அந்த நாட்டு பிரதமருக்கு மனு ஒன்றை சமர்ப்பித்து இதனை வலியுறுத்தியுள்ளது. இராணுவ தளபதி சவேந்திர சில்வா உட்பட இலங்கையின் மூத்த இராணுவ அதிகாரிகள் மீது பிரித்தானியா அண்மையில் விதித்த தடைகளை அந்த அமைப்பு வரவேற்றதுடனும் இந்த தடைகள் போதாது என்றும் குறிப்பிட்டுள்ளது. ஹோலோகாஸ்ட், ருவாண்டா, பொஸ்னியா மற்றும் உய்குர் இனப்படுகொலையை பிரித்தானியா அங்கீகரித்ததை மேற்கோள் காட்டி குறித்த அமைப்பினர் இலங்கையில் நடந்த இனப்படுகொலையை ஒப்புக்கொள்ள தவறியதாக குறிப்பிட்டுள்ளன. தமிழின படுகொலை தார்மீக ரீதியாக முரணானது என்றும் செம்மணி படுகொலை போன்று அட்டூழியங்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என்றும் அந்த அமைப்பு கோரியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கான பிரித்தானியா உயர்ஸ்தானிகர் அன்ட்ரூ பட்ரிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியனுக்கும் இடையே சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. சந்திப்பின் போது தமிழ் மக்களின் பிரச்சினை தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் மாகாண சபை தேர்தல், அரசியல் கைதிகள், செம்மணி காணி பிரச்சினைகள், இராணுவ தலையீடு மற்றும் நடந்து முடிந்த ஹர்த்தால் ஆகியவை தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. அத்துடன் வடக்கு கிழக்குக்கான வேலை திட்டங்கள் தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நாட்டில் நெல்லின் விலை வீழ்ச்சியடைந்துள்ளதனால் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய அரிசி விற்பனையாளர்கள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். நெல்லுக்கான விலை பதினான்கு சதமாக வீழ்ச்சியடைந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். கடந்த காலங்களில் இரண்டு லட்சம் கிலோ மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டதாகவும் அவர் கூறினார். அவை தற்போது சதோச நிறுவனங்களில் இருநூறு ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகின்றன. இதனால் உள்ளூர் நடுத்தர ஆலை உரிமையாளர்கள் இருநூறு ரூபாவுக்கு மேல் அரிசியை விற்பனை செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் ஐக்கிய அரிசி விற்பனையாளர்கள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டவர்களுக்கு இலங்கையில் கஞ்சா பயிரிட அனுமதிப்பது என்ற அரசாங்கத்தின் முடிவை இலங்கை மருத்துவ சங்கம் கடுமையாக எதிர்த்துள்ளது. இத்தகைய அனுமதியினால் கடுமையான சுகாதார, சமூக மற்றும் பொருளாதார அபாயங்கள் ஏற்படும் என அந்த சங்கம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு எச்சரித்துள்ளது. மருத்துவ பயன்பாட்டுக்கு கஞ்சாவை பயிரிடுவதனை நியாயப்படுத்துவது தவறானது என்றும் மருத்துவ சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் மருத்துவ கஞ்சாவுக்காக உலகளவிய தேவை குறைந்துள்ளது என்றும் தெரிவித்துள்ளது. பாதுகாப்பான தோட்டங்களை பராமரிப்பது சாத்தியமற்றது என்றும் உள்ளூர் போதைப்பொருள் பயன்பாடு அதிகரிக்கும் என்றும் அந்த சங்கம் தெரிவித்துள்ளது. மனநோய், போதை பழக்கம், நுரையீரல் நோய் மற்றும் வீதி விபத்துக்கள் போன்றவையும் அதிகரிக்கக்கூடும் எனவும் எச்சரித்துள்ளது. எனவே இந்த நடவடிக்கையை வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு பயனளிக்கும் என்ற போதிலும் இலங்கையர்களுக்கு சொல்ல முடியாத துயரத்தை ஏற்படுத்தும் என்றும் இலங்கை மருத்துவ சங்கம் எச்சரித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் படிப்படியாக வணிக திட்டத்துடன் மேம்படுத்தப்படும் என்று போக்குவரத்து அமைச்சர் விமல் ரத்நாயக்க நாடாளுமன்றத்தில் உறுதியளித்தார். வட மாகாணத்திற்கு அதிகளவில் வருமானத்தை ஈட்டித்தரக்கூடிய வகையில் காணப்படும் பலாலி சர்வதேச விமான நிலையத்தின் இரண்டாம் கட்ட அபிவிருத்தி காலம் தாழ்த்தப்படுவது ஏன் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு மேலும் பதிலளித்த அமைச்சர் விமல் ரத்நாயக்க, பலாலி சர்வதேச விமான நிலையத்திலிருந்து தற்பொழுது நாள்தோறும் சென்னை மற்றும் திருச்சி விமான நிலையங்களுக்கு சேவை முன்னெடுக்கப்படுகின்றது. இதில் பயணிப்பவர்களின் எண்ணிக்கை எழுபதாக வரையறுக்கப்பட்டுள்ளது. இங்கு பயணிகளுக்கான முழுமையான வசதிகள் செய்து கொடுக்கப்படாவிட்டாலும் தேவையான வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டன. இந்த விமான நிலையத்தின் வருமானம் தொடர்பில் குறிப்பிட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வருமானம் இல்லை, நாற்பத்தி ஒரு மில்லியன் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஐந்து மில்லியன் வருமானம், நஷ்டம் எண்பத்தி ரெண்டு மில்லியன், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வருமானம் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மில்லியன் எனவும் தெரிவித்துள்ளார். நூற்றி எண்பத்தி ரெண்டு ஊழியர்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அதேபோல பலாலி சர்வதேச விமான சேவைகளை ஆரம்பிப்பதாக இருந்தால் ஓடுபாதை, நுழைவு பாதை, தரிப்பிடம் போன்ற ஏனைய வசதிகளையும் ஏற்படுத்த வேண்டும் என்பதோடு மேலதிக காணிகளையும் சுவகரிக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். ஆகவே இது தொடர்பான சாத்தியப்பாடுகளை ஆராய்ந்து மேலதிக தகவல்களை கூற முடியும் எனவும் தெரிவித்துள்ளார். பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தால் பெருமளவு நிதியை பயன்படுத்தும் மத்தள விமான நிலையத்தை போலல்லாமல் யாழ்ப்பாண விமான நிலையத்தை ஒரு வினைத்திறனாக மாற்ற உறுதியாக இருப்பதாகவும் அவர் வலியுறுத்தினார். எதிர்காலத்தில் யாழ்ப்பாண விமான நிலையத்திற்கு விமான நிறுவனங்களை ஈர்ப்பதற்காக விமான போக்குவரத்து கட்டணத்தை மேலும் குறைப்பது குறித்தும் அரசாங்கம் பரிசீலிக்கும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதலுக்கு பின்னால் மூளையாக செயல்பட்டவர்களை இராணுவம் மற்றும் புலனாய்வு அமைப்புகள் நன்கு அறிந்திருந்தாலும் சட்ட நடவடிக்கை எடுக்க முடியாத நிலையில் இலங்கை இருப்பதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா தெரிவித்தார். நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டவர்களை அடையாளம் காண அதிகாரிகள் இன்னமும் போராடி வந்தாலும் உண்மையை பொதுமக்களுக்கு வெளிப்படுத்த முடியாது என்றும் மைத்திரிபால சிறிசேனா கூறினார். இந்த தாக்குதல்கள் எவ்வாறு நடத்தப்பட்டது என்பது குறித்து தாம் ஏற்கனவே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் வழங்கியுள்ளதாகவும் ஆனால் எதையும் வெளியே கூற முடியாது என்றும் அவர் தெரிவித்தார். தமது நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கவும் தமது அரசாங்கத்தை கவிழ்க்கவும் இந்த குற்றம் புரியப்பட்டதாகவும் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இந்தியாவின் அக்னி ஐந்து ஏவுகணை சோதனை வெற்றி பெற்றுள்ளது. இது இந்திய பாதுகாப்பு படையினருக்கு கூடுதல் வலிமையை சேர்த்துள்ளது. அணு ஆயுதங்களை ஏந்தி கொண்டு ஐயாயிரம் கிலோமீட்டர் தொலைவுக்கு சென்று தாக்கும் திறன் கொண்டதாக இது அமைந்துள்ளது. ஒடிசாவின் சந்தேப்பூர் தளத்திலிருந்து சோதனை மேற்கொள்ளப்பட்டதாக இந்திய மத்திய அரசு அறிவித்துள்ளது. ஏவுகணை சோதனை அனைத்து வகையிலும் வெற்றிகரமாக இருந்ததாகவும் தொழில்நுட்ப ரீதியாகவும் செயல்பாட்டு ரீதியாகவும் அளவீடுகள் சிறப்பாக இருந்ததாகவும் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சு அறிவித்துள்ளது. காசா நகரை கைப்பற்றும் திட்டத்திற்கு இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சு அனுமதி வழங்கியுள்ளது. இந்த நடவடிக்கைக்காக சுமார் அறுபதாயிரம் பாதுகாப்பு படையினர் வரவழைக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அறுபது நாள் போர் நிறுத்தம் மற்றும் காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான முன்மொழிவுக்கு ஹமாஸின் பதிலை இஸ்ரேல் ஆய்வு செய்து வரும் நிலையில் இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேல் தரைவழி தாக்குதல் நடத்தக்கூடும் என்ற அச்சத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கிருந்து வெளியேறி பாதுகாப்பான இடங்களில் தஞ்சமடைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. பலஸ்தீன பிரதேசத்தின் மைய பகுதியில் உள்ள காசா நகரத்தின் கட்டுப்பாட்டை கைப்பற்றுவதற்கான புதிய தாக்குதலுக்கான திட்டங்களை இஸ்ரேல் அறிவித்ததை தொடர்ந்து போரை நிறுத்துவதற்கான முயற்சிகள் தீவிரமடைந்தன. அமெரிக்க ஆதரவுடன் கூடிய போர் நிறுத்த திட்டம் குறித்து இரு தரப்பினருக்கும் இடையே மறைமுக பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்குவதற்கான திட்டங்களை எகிப்து மற்றும் கட்டார் முன்வைத்துள்ளன. இதன் ஒரு பகுதியாக நூற்றுக்கணக்கான காசா கைதிகளை விடுவிக்க ஹமாஸ் கோரியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக அமைச்சரவை நிறுவிய கொள்கைகளின்படி ஐம்பது பணிய கைதிகளை விடுவிக்க இஸ்ரேல் கோரியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு எல்லை மோதலால் ஏற்பட்ட நெருக்கடியான உறவுகளை சரி செய்யும் முயற்சியில் நேரடி விமானங்களை மீண்டும் தொடங்குவதற்கும் விசாக்களை எளிதாக்கவும் வர்த்தகம் மற்றும் முதலீட்டை அதிகரிக்கவும் இந்தியாவும் சீனாவும் இணங்கியுள்ளன. சீன வெளிவிவகார அமைச்சர் வாங் யி இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலுடனான எல்லை பேச்சுவார்த்தைகளுக்காக புதுடில்லிக்கு மேற்கொள்ளப்பட்ட விஜயத்தின் போது இந்த முடிவுகள் எட்டப்பட்டுள்ளன. இந்த பேச்சுவார்த்தையில் துருப்புக்கள் நிலைநிறுத்தம், எல்லைகளை நிர்ணயித்தல் மற்றும் எல்லை முகாமைத்துவம் குறித்து விவாதிக்கப்பட்டது. இருப்பினும் எந்த முன்னேற்றமும் அடையப்படவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சீனாவில் மீண்டும் சந்திக்க இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனிடையே இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான நிலையான கணிக்கக்கூடிய ஆக்கப்பூர்வமான உறவுகள் பிராந்திய மற்றும் உலகளவிய அமைதி மற்றும் செழிப்புக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கும் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வாங்கியை சந்தித்த பிறகு எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இந்த நிலையில் ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு சங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக இந்த மாதம் இறுதியில் மோடி சீனாவுக்கு செல்ல உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.